Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். இந்த ஒரு பூஜையை நாம் தொடர்ச்சியாக செய்து வந்தால் மற்ற எல்லா தெய்வங்களையும் வணங்கிய பலன் நமக்கு கிடைக்கும். மிக முக்கியமாக முன்னோர்கள் காலத்திலிருந்தே பசுவை வணங்குவதை ஒரு புண்ணிய காரியமாக தான் நம்ம செஞ்சுக்கிட்டு வரோம். முன்னோர்கள் பசுவை கோமாதா என்று பெருமையுடன் அழைக்கின்றனர். பசுவின் உடலில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பாகத்திலையும் தெய்வத்தன்மை உள்ள தேவதைகள் வாழும் இடமாகவே கருதப்படுகின்றது. கோமாதா என அழைக்கப்படும் இந்த பூஜையை, கோ பூஜையை எவ்வாறு செய்ய வேண்டும், அப்படி செய்தால் நமக்கு என்ன நன்மை கிடைக்கும், என்ன புண்ணிய பலன்கள் கிடைக்கும் என்பதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். கோமாதாவை தினமும் பூஜை செய்வது ரொம்பவே சிறப்பு. தினமும் செய்ய முடியாதவர்கள் வெள்ளிக்கிழமைகள்ல செய்தால் நல்ல பலன் கிடைக்கும். கோ பூஜை செய்து வழிபட்டால் அனைத்து ஐஸ்வர்யங்களையும் பெறலாம் என்பது ஒரு நம்பிக்கை. மேலும் ஆண்டிற்கு ஒரு முறையாவது நாம் கோ பூஜை செய்து வழிபட்டு வந்தால் நமக்கு இருக்கக்கூடிய சிக்கல்கள் அனைத்தும் நீங்கி சுபிக்ஷமான வாழ்வானது நமக்கு கிடைக்கும். பசு என்பது இந்துக்களால் தெய்வமாக பார்க்கக்கூடிய ஒரு ஜீவன். பசுவிற்கு அகத்திக்கீரை, வாழைப்பழம் போன்றவற்றை கொடுப்பதால் நமக்கு இருக்கக்கூடிய தோஷங்கள் அகலும் என்கிறது சாஸ்திரம். பசுவை ஆராதனை செய்து வழிபடுபவருக்கு அனைத்து தெய்வங்களை வழிபட்ட பலனும் ஒன்று சேர கிடைக்கும் என்கிறது புராணம். ஒருவர் எதை கேட்டாலும் அதை தரக்கூடிய வல்லமை காமதேனு என்ற இந்திரலோக பசுவிற்கு உள்ளது என்பது நாம் அறிந்ததே. அதே போல இந்த பூவுலகில வாழக்கூடிய பசுக்களை நாம் பூஜை செய்து வழிபடுவதன் மூலம் அளப்பரிய நன்மைகளை நம்மால் பெற முடியும். இந்த கோ பூஜையை எப்படி செய்வது? ஒரு நல்ல நாள்ல பசுவை குளிக்க வை வீட்டிற்கு அழைத்து வர வேண்டும். பிள்ளையாரை வேண்டிய பின்பு பசுவின் மீது பன்னீர் தெளித்து நெற்றியிலும் பின்புறத்திலும் தூய்மையான மஞ்சள் குங்குமம் தடவி அதன் மீது ஒரு சேலையை போர்த்த வேண்டும். அதன் பிறகு பசுவின் முன்பும் பின்பும் சாம்பிராணி மற்றும் தூப தீபம் காட்ட வேண்டும். பசுவின் பின்புறத்தில் மகாலட்சுமி வாசம் செய்கிறாள் என்பதை நினைவில் கொண்டு பசுவின் பின்புறத்திற்கு உரிய மரியாதையை அளிக்க வேண்டும். அதன் பிறகு பசுவை மூன்று முறை வலம் வந்து பசுவிற்கு அகத்திக்கீரை, வாழைப்பழம் போன்றவற்றை கொடுக்க வேண்டும். அதன் பிறகு கோமாதா மந்திரத்தை ஒன்பது முறை ஜெபிக்க வேண்டும். இப்படி செய்யறதுனால நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறும். கோமாதாவிடம் வேண்டிக் கொண்டு இறுதியாக பசுவிற்கு ஆரத்தி எடுத்துவிட்டு பசுவின் உரிமையாளருக்கு உங்களால் முடிந்த தட்சணையை கொடுக்க வேண்டும். அன்றைய தினத்துல பசுவின் கோமியத்தை வீடு முழுவதும் தெளிக்க வேண்டும். இந்த பூஜையை ஒருவரோ அல்லது குடும்பமாக சேர்ந்து பலரோ செய்யலாம். இந்த பூஜை செய்யும் பொழுது பசு தன் கன்றோடு இருப்பது மேலும் சிறப்பு. இந்த பூஜையை தொடர்ச்சியாக ஐந்து, ஏழு, ஒன்பது அல்லது பதினோரு வாரங்கள் மாதங்கள் தொடர்ந்து செய்வது மேலும் சிறப்பை சேர்க்கும். இந்த பூஜையை செய்வதன் மூலமாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும், கடன் தொல்லை நீங்கும், லட்சுமி கடாட்சமானது பெருகும், துர்சக்திகள் இருந்தால் வீட்டை விட்டு நீங்கும், தோஷங்கள் மற்றும் சாபங்கள் நீங்கும், அனைத்து நல்ல காரியங்களும் கைகூடி வரும். இந்த பூஜையை செய்ய இயலாதவர்கள் தினமும் காலை வேளையில பசுவை பார்த்து இந்த கோமாதா மந்திரத்தை ஜெபித்தாலே போதும், அந்த கோ பூஜை செய்த பலன் நமக்கு கிடைக்கும். தினமும் கோ பூஜை செய்பவன் மகாவிஷ்ணுவின் மகத்தான திருவருளை பெற்று மகிழ்ச்சி அடைகின்றான். பொன்னுக்கும் பொருளுக்கும் முக்கியத்துவம் இல்லாத காலத்தில் கால்நடைகளே ஒருவரது உண்மை செல்வமாக மதிக்கப்பட்டு வந்தன. கால்நடைகளான பசுக்களே ஒருவரது பொருளாதார மதிப்பீட்டிற்கு அளவுகோலாக இருந்திருக்கின்றது. நாட்டின் பொருளாதார துறையில் தனி செல்வாக்கு மாட்டிற்கு இருக்கின்றது. ஆதலால் செல்வத்தை மாடு என்ற சொல்லாலேயே குறிப்பிட்டு வந்தனர். இந்த பசுமாட்டின் வயிற்றிலிருந்து கன்று வெளிப்படும் பொழுது முப்பது முக்கோடி தேவர்களும் மகாலட்சுமியாக நினைத்து வணங்கியும் ஆசிர்வாதமும் செய்வார்கள். அப்பொழுது மூன்று முறை வலம் வந்து வணங்கி தங்களுக்கு என்ன பிரச்சனைகள் தீரவில்லையோ அது விரைவில் தீர்ந்து நல்ல வழி கிடைக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டால் கண்டிப்பாக பயன் கிடைக்கும். கன்று ஈன்ற பசுக்களுக்கு தொடர்ந்து புல், புண்ணாக்கு, தானியம் போன்றவற்றை அளித்து காலையில் வணங்கி வந்தால் கொடுத்த கடன் பிரச்சனையின்றி திரும்பி கிடைக்கும். ஒருவருக்கு தீய கனவுகள் அடிக்கடி வந்து அவஸ்தைப்பட்டால் அதற்கு பரிகாரம் காலையில் பசுவின் தொழுவத்திற்கு சென்று வாழைப்பழம் கொடுத்து வழிபட்டால் சுகம் கிடைக்கும். கோ பூஜை செய்தால் கோடி நன்மை பெறலாம் என்பது நமது முன்னோர்கள் வாக்கு. பசுக்கள் மேய்ச்சலுக்கு சென்று வீடு திரும்பும் பொழுது, அதாவது அந்தி பொழுதில் அவற்றோடு சீதேவியும் வீட்டிற்கு வருவாளாம். எனவே வீடு திரும்பும் பசுக்களை நல்ல முறையில் வரவேற்க வேண்டும். பலவித கிரக கோளாறுகளால் பீடிக்கப்பட்டிருப்பவர்களும் தீராத வியாதிகளால் அவதிப்படுபவர்களும் தங்கள் பீடைகளிலிருந்து விடுபடுவதற்கு கோதானம் என்னும் பசுதானம் செய்து வழிபட்டால் நலம் பெறலாம்.
சகல சௌபாக்கியத்தை அள்ளித்தரும் கோபூஜையை ஒவ்வொருவரும் ஆண்டிற்கு ஒரு முறையாவது விதிப்படி செய்து வர வேண்டும். வசதியுள்ளவர்கள் நூத்தி எட்டு பசுக்களை கொண்டு பெரிய அளவில் கோபூஜை செய்யலாம். அவ்வாறு கோபூஜை செய்வது ஆலயத்திற்கும் மக்களுக்கும் மட்டுமின்றி அகிலத்திற்கே நன்மை அளிக்கும். பசுவின் கால்பட்ட தூசியை தான் ரகு சக்கரவர்த்தி, அஜ சக்கரவர்த்தி, தசரத சக்கரவர்த்தி போன்ற ராஜாதி ராஜாக்கள் எல்லோரும் பூசிக்கொண்டார்கள். கோபூஜையை மூன்று அங்கங்களாக, அதாவது விநாயகர் பூஜை, கோபூஜை, இந்திர பூஜை என்னும் நிலைகளில் செய்ய வேண்டும். பசுவை அதிகாலையில் பார்ப்பதும் வணங்குவதும் புண்ணியமாகும். வீட்டில் பசு இல்லாதவர்கள் அன்றாடமும் ஒருவேளையாவது ஏதாவது பசுவிற்கு ஒரு பிடி அருகம்புல்லையோ வாழைப்பழத்தையோ அகத்திக்கீரையோ பிற தீவனமோ கொடுக்க வேண்டும். பசுவையும் கன்றையும் பார்வைக்கு அப்பாற்பட்டு பிரித்து காட்டக்கூடாது. பசு வழிபாட்டில் தாயை கன்றுடன் சேர்த்தே பூஜிக்க வேண்டும். பசு நீர் புற்றுநோயை தீர்ப்பதில் ஒரு அருமருந்தாகும். அதோடு பிறரின் தீய பார்வையால் பாதிக்கப்பட்டவர்கள் பசு நீரை எண்ணெய் போல தேய்த்து கொள்வதும், அதிகமாக கிடைத்தால் பசு நீரையே அவ்வப்போது குளிப்பதும் மிகச்சிறந்த பாதுகாப்பாகும். காலையில் எழுந்ததும் யாருடனும் பேசாமல் பசுவிற்கு ஒரு பிடி புல் கொடுத்தால் மலடிக்கும் பிள்ளை பாக்கியம் கிடைக்கும் என்று சொல்வார்கள். பொதுவாக பசுவுக்கு உணவு கொடுத்த பின்னரே நாம் உண்ண வேண்டும். கோதானத்தை விட சிறந்த தானம் எதுவும் கிடையாது. எனவேதான் திருமணம் போன்ற நல்ல காரியங்களில் கோதானம் செய்வதை நம் சாஸ்திரங்கள் வலியுறுத்துகின்றன. கோதானம் கொடுக்கும் போது பசுவின் வாலை உருவியே தானம் கொடுக்க வேண்டும். காலையில் எழுந்ததும் பசுவை தரிசனம் செய்தால் துன்பங்கள் நீங்கி சுபத்தை பெறலாம். தினமும் கோபூஜை செய்பவன் மகாவிஷ்ணுவின் அருளையும், பசுக்களுக்கு தினமும் உணவு தருபவனுக்கு இறைவன் அவன் விரும்பிய வரங்களையும் அளிப்பான். வாழ்வில் நிம்மதி இல்லாதவர்கள் ஐந்து முறை கோபூஜை செய்து அதற்கு உணவு தர துன்பமும் விலகி இன்பம் பிறக்கும். இவ்வளவு சிறப்புமிக்க இந்த கோபூஜையை வருடத்திற்கு ஒரு முறை செய்து எல்லா தெய்வங்களை வழிபட்ட புண்ணியத்தை பெற்றுக்கொள்வோம். மேலும் இது போன்ற தகவல் அறிய Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.